இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்லும் இடமெல்லாம் கூடக்கூடிய கூட்டம் ஓட்டாக மாறுவதற்கு எந்த ஒரு கூட்டணி கட்சிகளும் 1% வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய கட்சிகள் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு கூட்டணி வைக்க தயாராக விசேஷ வீடாக இருந்தால் விசேஷ வீடாக இருந்தால் கூட்டம் கூடும். அதே போல இலவு வீடாக இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணத்திற்கு சென்ற பொழுது கூடிய கூட்டம் விசேஷத்திற்காக வந்த கூட்டமா அல்லது இலவு வீடு என்பதற்காக வந்த ஓபிஎஸ் அவர்களை கட்சியில சேர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்கின்ற கேள்வியை அந்த நெறியாளர் வைக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு, காலம் கடந்து விட்டது அப்படின்னு. அடுத்த கட்ட கேள்வியாக என்ன வருகிறது, அமமுகவை இந்த கூட்டணியில இணைத்துக் கொள்வீர்களா, இணைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்கின்ற கேள்வியை அந்த நெறியாளர் வந்து காலம் பதில் சொல்லுவோம் அப்படின்னு சொல்றாரு. காலம் கடந்து விட்டது. உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை மாற்றப்பட வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சுற்றுப்பயணம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமீபத்தில் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு ஒரு நேர்காணலை கொடுத்திருக்கிறாரு. அதில் அவர் பேசியிருக்கக்கூடிய பேச்சுக்கள், அதிமுக ஒருங்கிணைப்பு பற்றிய கேள்விக்கு அவருடைய பதில், அதே போல கூட்டணி கட்சிகள் எப்படி இந்த கூட்டணி வந்து அதிமுக கூட்டணி 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில ஒரு அணி தயாராக போகிறது என்கின்ற கேள்விக்கு அவருடைய மழுப்பலான நிலையில்லாத பதில், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிலையாக இல்லை என்பதை உணர்த்தி இருக்கிறது. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்லும் இடமெல்லாம் மிகப்பெரிய அளவில் மக்கள் பேராதரவு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்கிறது, கூட்டம் கூடுகிறது என்று எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் சொல்றாங்க. அவங்க கிட்ட நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, கூடுகிற கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறுமா? அதே போல இவ்வளவு கூட்டம் உங்களால் கூட்ட முடிகிறது, உங்களுக்காக மக்கள் திரண்டு வருகிறார்கள் என்றால் எதற்காக கூட்டணி வைப்பதற்காக உங்களுடன் 1% வாக்கு வைத்திருக்கக்கூடிய கட்சி கூட வரவில்லை என்கின்ற கேள்வி அதிமுக தொண்டர்களிடத்துல எழ தோன்றுகிறது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விழுப்புரத்துல ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுறாரு. 10.5% இடஒதுக்கீடு உறுதியாக வன்னியர் சமுதாய மக்களுக்கு பெற்றுத்தரப்படும் என்று சொல்றாரு. அதற்கு பின்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த பொதுக்கூட்டத்தை முடித்து அடுத்த இடத்திற்கு பொதுக்கூட்டத்திற்கு செல்வதற்குள்ளாகவே சிவகங்கை மாவட்டமாக இருக்கட்டும், விருதுநகர் மாவட்டமாக இருக்கட்டும், தென் மாவட்டங்களில் பல இடங்களில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டில் ஒரு கண்டன போஸ்டர் ஆனது அடித்து ஒட்டப்பட்டது. ஏற்கனவே 10.5% இடஒதுக்கீடு கொடுத்ததுல பல பிரச்சனைகள், ஏறக்குறைய எம்பிசியில் 120 சமூகங்கள் வந்து இருக்கிறாங்க. அதுல ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு மட்டும் அந்த எம்பிசியில் 20% இடஒதுக்கீடானது இருக்கிறது. அதுல ஒரு சமுதாயத்திற்கு மட்டும் 10.5% இடஒதுக்கீடானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. மீதி இருக்கக்கூடிய 118 சமூகங்களுக்கு 9.5% இடஒதுக்கீட்டை பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. எம்பிசியில் இருக்கக்கூடிய மற்ற சமுதாய மக்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கக்கூடிய அநீதின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அதிருப்தி குரலானது வந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொரு இருப்பிடத்திற்கு தகுந்தவாறு தன்னுடைய சுற்றுப்பயணத்துல பேசி கொண்டிருக்கிறாரு. அது எந்த விதத்திலையும் தேர்தல் காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு உதவ போவதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு வடக்கு மாவட்டங்களில் சுற்றுப்பயணத்தை செய்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாமக நம்ம கூட்டணிக்கு உறுதியாக வந்துடும் சொல்லிட்டு அந்த விஷயத்தை முன்வைக்கிறாரு. அதற்கு பின்பு அதை மறுக்கிறாரு. நான் வந்து கூப்பிடவே இல்லையாங்க, இந்திய கூட்டணிக்கு எங்களுடைய கூட்டணிக்கு வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் சொன்னேன்னு சொல்லிட்டு மாத்தி பேசுறாரு. அதே போல திமுகவில் இருக்கக்கூடிய அந்த கட்சிகள் பூரா, அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் பூரா எங்களுடைய கூட்டணிக்கு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு திமுக கூட்டணியை விட்டு வெளியே வர வேண்டும் என்று சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருந்தார். அதற்கு பின்பு அதை எப்படி மாற்றி பேசுறாரு அப்படின்னா, நான் எப்பங்க அவங்க கூட்டணியை வந்து உடைக்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டேன், திமுக ஆட்சியை அப்புறப்படுத்துவதற்காக ஒருமித்த கருத்தில் இருக்கக்கூடியவர்கள் எங்களோட வந்து கூட்டணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் பேசினேன்னு சொல்லிட்டு மாற்றி பேசுறாரு. இப்போ 10.5% இடஒதுக்கீடை பற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமீபத்தில் பேசியிருக்கிறாரு. அதைத் தொடர்ந்து தென் மாவட்டங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவருடைய சுற்றுப்பயணம் தற்பொழுது வர இருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது தென் மாவட்டத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன மாற்றி பேச போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தென் மாவட்ட மக்கள் எதிர்பார்த்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அப்ப குறிப்பா முக்குலத்தோர் சமுதாய மக்களிடத்துல தான் 10.5% இடஒதுக்கீடு கொடுத்ததற்கு மிகப்பெரிய உள்ள எதிர்ப்பு இருக்கிறது. அப்ப இந்த தென் மாவட்டங்களுக்கு வரும்பொழுது அந்த சமுதாய மக்களுக்கு வந்து நாங்க 15% இடஒதுக்கீடு தரப்போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு கதையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்ல போகிறாரா என்று சொல்லி அந்த சமுதாய மக்களிடத்திலேயே ஒருவருக்கொருவர் பேசிக் கொள்வதாகவும் சொல்லப்படுகிறது. அதற்கு பின்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமீபத்தில் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு ஒரு நேர்காணலை கொடுத்திருக்கிறார். அந்த நேர்காணலில் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா, அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளர் மாண்புமிகு தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சியில சேர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்கின்ற கேள்வியை அந்த நெறியாளர் வைக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு, காலம் கடந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்ன காலம் கடந்து விட்டது? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவரை சார்ந்திருக்கக்கூடிய அந்த அணியினரும் தொடர்ந்து தோல்விகளை தான் சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. முதலாவதாக நடைபெற்ற ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலேயே எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமை பண்பு ஒட்டுமொத்தமாக கண்ணாடி துண்டுகளை போல உடைந்து விட்டது. அதற்கு பின்பு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பார்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புறமுதுக காட்டி ஓடினாங்க. மீண்டும் இரண்டாவது முறையாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்த பொழுது அப்பொழுதும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த இடைத்தேர்தலவே புறக்கணிச்சாங்க. விளவங்கோடு இடைத்தேர்தலானது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்ந்து நடத்தப்பட்டது. அப்பொழுதும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணாங்க, அந்த விளவங்கோடு இடைத்தேர்தலில் வெறும் 5000 வாக்குகள் பெற்று அதிமுகவை நாம் தமிழர் கட்சிக்கும் அடுத்தபடியாக 4ஆம் இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 7 நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக டெபாசிட் இழப்பு, 13 நாடாளுமன்ற தொகுதியில் 3ஆம் இடம், 2 நாடாளுமன்ற தொகுதியில் 4ஆம் இடம்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக அதிமுகவை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாமல் கபலீகரம் பண்ணிட்டாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்படி இருக்கக்கூடிய வேளையில ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சியில் சேர்ப்பது பற்றிய கேள்விக்கு காலம் கடந்து விட்டது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிய அந்த பதிலை எந்த ஒரு அதிமுக தொண்டர்களும் ரசிக்கவில்லை. அதற்கு முன்பு அடுத்த கட்ட கேள்வியானது என்ன வருகிறது, அமமுகவை இந்த கூட்டணியில் இணைத்துக் கொள்வீர்களா, இணைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்கிற கேள்வியை அந்த நெறியாளர் வந்து கேட்குறாங்க. அதற்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாங்க, அது காலம் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்றாரு. என்ன காலம் பதில் சொல்லும்? கூட்டணியில் இருப்பாங்க அப்படின்னா இருப்பாங்கன்னு சொல்லுங்க, இல்லை அவர்களை சேர்ப்பதற்கு வாய்ப்பு இல்லைன்னா வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு போங்க. காலம் பதில் சொல்லும் அப்படின்னா என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு யாருமே கூட்டணி வச்சுக்கல அப்படின்னா அப்பொழுது வேண்டுமானால் கட்சி ஒருங்கிணைப்பை பற்றி பேசிக்கலாம், அதே போல் அமமுகவை கூட்டணியில் இணைப்பது பற்றி பேசிக்கொள்ளலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார். காலம் கடந்து விட்டது. உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை மாற்றப்பட வேண்டும். காலம் கடந்து விட்டது. இனியும் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை மாற்றப்படவில்லை என்றால் அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் அழிந்துவிடும். ஆகையினால காலம் கடந்து விட்டது.
தலைமை மாற்றத்திற்கான காலம் நெருங்கிவிட்டது. ஒருங்கிணைந்த அதிமுக உருவாவதற்கான அந்த காலமும் ஒரு ஒளியும் தென்பட ஆரம்பித்து விட்டது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணியினருக்கு நாம் சொல்லக்கூடிய ஒரே கருத்து என்ன அப்படின்னா, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்லும் இடமெல்லாம் கூடக்கூடிய கூட்டம் ஓட்டாக மாறுவதற்கு வாய்ப்பில்லை. அதே போல அப்படி மக்கள் செல்வாக்கு படைத்த ஒரு தலைவராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறாரேயானால் பின் எதற்காக எந்த ஒரு கூட்டணி கட்சிகளும் 1% வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய கட்சிகள் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு கூட்டணி வைக்க தயாராக இல்லை என்கின்ற கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி அவருடைய அணியினர் பதில் சொல்ல வேண்டும். அதே போல விசேஷ வீடாக இருந்தால் கூட்டம் கூடும், அதே போல இலவு வீடாக இருந்தாலும் கூட்டம் கூடத்தான் செய்யும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணத்திற்கு சென்ற பொழுது கூடிய கூட்டம் விசேஷத்திற்காக வந்த கூட்டமா அல்லது இலவு வீடு என்பதற்காக வந்த கூட்டமா என்பதை காலம்தான் பதில் சொல்லும். இனியும் காலம் தாழ்த்தாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு இருக்கக்கூடிய மூத்த முன்னாள் அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாவதற்கான அந்த முன்னெடுப்புகளை செய்தே ஆக வேண்டும். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கினால் மட்டுமே இருவரும் தெய்வங்களுடைய ஆட்சியை 2026 தமிழ்நாட்டில் அமைக்க முடியும். அப்படி ஒருவேளை 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகாவிட்டால் உறுதியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு கட்சி இருந்தது. அந்த கட்சியை எடப்பாடி பழனிசாமி என்கின்ற ஒரு தனிநபர் தன்னுடைய சுயநலத்திற்காக அளித்தார் என்று வரலாறு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும். ஒன்றுபடுத்துவோம், பலம் வாய்ந்த அதிமுகவை உருவாக்கிடுவோம். எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தீய சக்தி திமுக ஆட்சிக்கு விடை கொடுத்துடுவோம். நன்றி, வணக்கம்.